Hi students, welcome to Chennai I A S Academy. நீங்கள் நம்ம அடுத்த டெஸ்ட்டுக்கான WHERE TO STUDY பார்க்குறோம். காலையில் டெஸ்ட் நம்பர் எயிட்டுக்கான கொஸ்டின் ரிலீஸ் ஆகிருக்கும். டெஸ்ட் எழுதியிருப்பீங்க. எக்கனாமிக்ஸோடைய ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டாக ஆரம்பிச்சிருப்போம். அடுத்த கட்டமாக இன்னைக்கு வந்து எக்கனாமிக்ஸ், அதுக்கப்புறம் தமிழில் ஃபுல் சிலபஸ் ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்கள் சிக்ஸ்த்து செவன்த்து எயித்து ஃபுல்லாக, அப்புறம் நைன்த்து ஓல்டு நியூ இந்த மாதிரி தனித்தனி தனித்தனியாக எழுதி ரொம்ப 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 நல்லா எஸ்டாப்ளிஷாக படித்து முடிச்சிருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் பிலீவ் பண்ணுறேன். இப்போ அடுத்த கட்டமாக நீங்கள் எல்லாத்தையும் படித்ததை இங்கே மொத்தமாக இலக்கணம் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக ஒரு கொஸ்டின், அடுத்து இலக்கியம், அதான் பாட், அதான் பகுதி ஆ ஆன்னு இருக்கும், அப்புறம் ஈன்னு இருக்கும்ல, அதெல்லாம் தனித்தனியாக நம்ம வைக்கிறோம். சரிங்களா? சரி, இன்னைக்கு வேர் டு ஸ்டடி பார்க்கலாம் எக்கனாமிக்ஸ்லையும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சயின்ஸ்லையும். சரி, இப்போ டெஸ்ட் டேட் போன வீடியோவில் டெஸ்ட் டேட் கேட்டிருந்தீங்க. டெஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஒன். இன்னைக்கு ஆக்சுவலாக வந்து டெஸ்ட் நம்பர் எயிட் இருக்கும், அதுலேயே டுவெண்ட்டி ஒன் கொடுத்துருந்தாங்க, கிடையாது. ஓகே, இன்னைக்கு டேட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஒன் நடக்கும், அதாவது கம்மிங் சாட்டர்டே, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இந்த டெஸ்ட் ஷெடியூல் இருந்து அது மிஸ் ஆனதுனால அது தப்பா இருக்கு, வேணாம். டுவெண்ட்டி ஒன் அதாவது கம்மிங் சாட்டர்டே, ஒவ்வொரு வாரமும் அப்படியே கண்டினியூஸாக டெஸ்ட் இருந்துகிட்டே இருக்கும். கம்மிங் சாட்டர்டே டுவெண்ட்டி ஒன்ல டெஸ்ட். சரிங்களா? ரைட். அடுத்து யூனிட் சிக்ஸ்ல என்ன டாபிக் தான், சோர்ஸ் ஆஃப் ரெவன்யூ, டாக்ஸஸ் பத்தி இருக்கும். அடுத்து Reserve Bank of India, fiscal policy, monetary policy, finance commission, resource sharing between union and state state government, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குட்ஸ் அண்ட் சர்வீஸ் டாக்ஸ். மென்சுரேஷன்ல த்ரீ டி, ஓகேங்களா? மென்சுரேஷன் டூ டி ஆல்ரெடி எழுதிருப்பீங்க. அதுக்கு ஃபார்முலாஸ் எப்படி வந்து மெமரைஸ் பண்றது, ஃபார்முலாஸ் எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு வீடியோஸும் பார்த்துருப்பீங்க. இது அடுத்த கட்டமாக த்ரீ டி கிளாஸஸ், இதுக்கும் ஃபார்முலாஸ் வீடியோ போட்டுறோம். சரிங்களா? அப்கமிங் கிளாஸஸ்ல history பார்க்கலாமா? தமிழை பொறுத்த வரைக்கும் இலக்கணம் சொன்னோம்ல, இலக்கணம் ஃபுல்லா, ஓகேங்களா? பகுதி ஆ இலக்கணம் முழு பாடத்திட்டம் ஃபுல்லா இருக்கும், தெளிவா படிச்சுக்கோங்க. இலக்கணம் ரொம்ப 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 பிராக்டிஸ் தான் முக்கியம். இந்த டெஸ்ட் இலக்கணத்துக்காகவாவது அட்லீஸ்ட் அட்டன் பண்ணுங்க. சரிங்களா? ரைட். பயாலஜியில் வந்து வாழும் உயிரினங்களின் வகைப்பாடு, கிளாசிபிகேஷன் ஆஃப் லிவிங் ஆர்கானிசம் பார்க்கலாமா? இப்போ எக்கனாமிக்ஸோட வேட்டு சொல்லி இந்த பிடிஎஃப் வந்து டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல இருக்கு, டவுன்லோட் பண்ணிக்கோங்க. வருவாய் ஆதாரங்கள், சோர்ஸ் ஆஃப் ரெவன்யூ எயித்து டேர்ம்ல இருக்கும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பேசிக்கா எயித்து டேர்ம்ல இருக்கும் மணி சேவிங்ஸ் அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அது பேசிக்கா இருக்கும். அடுத்து இது மொத்தமா எல்லாமே கொடுத்துருக்கோம். Reserve Bank of India, fiscal policy, monetary policy, நிதி கொள்கை, நாணய கொள்கை, ஃபினான்ஸ் கமிஷன் நிதி ஆணையம், அடுத்து வந்து மத்திய மாநில அரசுகள் இடையே வள பகிர்வு. ஓகேங்களா? இது எல்லாத்துக்கும் எயித்துல மணி மானிட்டரி பாலிசி பத்தி இருக்கும். அடுத்து நைன்த்துல அதே மாதிரி செவன்த்லையும் இருக்கும்பா, செவன்த்லையும் சோர்ஸ் ஆஃப் ரெவன்யூ ஜிஎஸ்டி பத்தி தான் இருக்கும், பாத்துக்கோங்க. அடுத்து நைன்த்து புக்கில் மணி அண்ட் கிரெடிட் பத்தி இருக்கும், ரொம்ப பேசிக்கா இருக்கும், எந்தெந்த நாடுகள்ல என்னென்ன ரூபாய் யூஸ் பண்றாங்க அதெல்லாம் இருக்கும். டென்த்து புக்கில் நம்மளுடைய ஃபிஸ்கல் மானிட்டரி பாலிசியில் ஜிடிபி ரொம்ப ரொம்ப முக்கியமான லெசன். டென்த்தில் தான் இந்த ஜிடிபி கான்செப்டே ஃபர்ஸ்ட் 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 எவால்வ் ஆக ஆரம்பிச்சிடும். சரிங்களா? அப்போ அதை பேசிக்காக அதுல இருந்தால் நீங்கள் படிச்சுட்டு அதே அப்படியே டுவெல்த்தில் நேஷனல் இன்கம் ஒரு லெசன் இருக்கு. இது இந்த ரெண்டு ரிலேட்டடான லெசன். ஓகேங்களா? இது ரொம்ப பேசிக்காக இருக்கும், ரொம்ப அட்வான்ஸ்டாக இருக்கும், நல்லா தெளிவாக படிச்சுக்கோங்க இந்த லெசன். சரிங்களா? அப்புறம் டென்த்துலேயே ஸ்டேட் கவர்மெண்ட், அதாவது கவர்மெண்ட் அண்ட் டாக்ஸஸ் இருக்கும். அதுக்கப்புறம் டுவெல்த்து புக்கில் நேஷனல் இன்கம், தேசிய வருமானம். அடுத்து நுகர்வு மற்றும் முதலீட்டு செயல்பாடுகள். ஓகே, அலகு நான்குல கன்சம்ஷன் அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் ஃபங்க்ஷன். அதுக்கடுத்து ஜிஎஸ்டியை பற்றி செவன்த்து புக்கில் இருக்கும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்மளுடைய லெவன்த்து டுவெல்த்து புக்கில் இருக்குது. டுவெல்த்து புக்கில் மானிட்டரி எக்கனாமிக்ஸ், இதுலதான் வந்து இன்ஃப்ளேஷனை பற்றி ரொம்ப டீட்டெயில்டாக கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? இன்ஃப்ளேஷனுக்காக இந்த லெசன் நல்லா படிக்கணும். அடுத்து யூனிட் சிக்ஸில் பேங்கிங், ஏன்னா ரிசர்வ் பேங்க் இருக்கா? எஸ், ரிசர்வ் பேங்க்னு மட்டும்தான் நம்ம சிலபஸ்ல வார்த்தை இருக்குமே தவிர பேங்கிங்கிற வார்த்தை இருக்காது சிலபஸ்ல. ஆனா பேங்கிங்ல இருந்து என்ன கேட்பாங்க? கொஸ்டின்ஸ் கேட்கிறாங்க. சரிங்களா? பேங்கிங்ல இருந்து கொஸ்டின்ஸ் கேட்கறதுனால நீங்க ரிசர்வ் பேங்க் மட்டும் படிக்காம பேங்க் எப்படி எவால்வ் ஆனது, எந்த எந்த டைம்ல பப்ளிக், அதாவது பப்ளிக் செக்டர் பேங்க்ஸ் எதாவது எத்தனை வருஷங்கள்ல எத்தனை பேங்க்ஸ் மாத்துனாங்க, சரிங்களா? பேங்க்ஸோடைய ஃபங்க்ஷன் என்ன, பேங்க்ஸ்ல வந்து என்ன கேட்டகரி ஆஃப் பேங்க்ஸ் இருக்குது, இது எல்லாத்தையும் ஓவராலா அந்த லெசன்ல எல்லாமே கவர் பண்ணியிருப்பாங்க. ஓகே, யூனிட் நம்பர் சிக்ஸ்ல பேங்கிங் டுவெல்த் புக்கில் இருக்கும். அதே யூனிட் நம்பர் நைன்ல பிஸ்கல் எக்கனாமிக்ஸ், அதுவும் பார்த்துக்கோங்க. சரி, நிதி பொருளாதாரம். ரைட், இது வந்து எக்கனாமிக்ஸ்க்கான WHERE TO STUDY. அடுத்து யூனிட் ஒன்னு பயாலஜிக்கான WHERE TO STUDY. சரிங்களா? கிளாசிபிகேஷன் ஆஃப் ஆர்கானிசம், வாழும் உயிரினங்களின் வகைப்பாடு. ஓகேங்களா? அதாவது சிக்ஸ்த்து ரொம்ப பேசிக்கா unit number four the living world of plants, தாவரங்களின் வாழும் உலகம். ஓகேங்களா? அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெசன். அடுத்து யூனிட் ஃபைவ்ல விலங்குகளின் வாழும் உலகம் சொல்லிட்டு லிவிங் வேர்ல்ட் ஆஃப் அனிமல்ஸ். அடுத்து செவன்த்ல வகைப்பாட்டின் அடிப்படை, வகைப்பாட்டின் அடிப்படை. அடுத்து மைக்ரோ ஆர்கானிசம், நுண்ணுயிர், தாவர, பிளான்ட் பிளான்ட் கிங்டம் இருக்கு. அடுத்து வந்து நைன்த்து ஃபுல் புக்ல அனிமல் கிங்டம், அடுத்த தாவர உலகம், விலங்கு உலகம் இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டென்த்து ஃபுல் புக்கில் ரீப்ரொடக்ஷன் இன் பிளான்ட்ஸ் அனிமல்ஸ், தாவரங்கள் மற்றும் விலங்குகளின் இனப்பெருக்கம். லெவன்த்து புக்கில் லிவிங் வேர்ல்டு, வாழும் உலகம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லெவன்த்து புக்லேயே பிளான்ட் தாவர உலகம். அப்புறம் லெவன்த்து சுவாலஜி. ஓகே, இது பாட்னி, இங்கே சுவாலஜியில் அதே மாதிரி. ஓகே, லிவிங் வேர்ல்டு வாழும், அதே அதே லெசன் தான் இருக்கும். ஆனால் இங்கே வந்து தாவரங்களை பற்றி பேசுவாங்க, இங்கே விலங்குகளை பற்றி பேசுவாங்க. சரிங்களா? அதுவும் இங்கே மாதிரி தான். ஓகேங்களா? விலங்கு உலகம். இதுதான் வந்து டுவெல்த்தில் லெவன்த், சாரி லெவன்த் இருக்கக்கூடியது. டென்த்து இதுவும் அதான் சிக்ஸ் டு எயித் வரைக்கும். சரிங்களா? எஸ், அதாவது இதுக்கு முன்னாடி டெஸ்ட்டில் லிவிங் ஆர்கானிசமும் கொடுத்துருக்க மாட்டோம். அது வந்து main concepts of life science அப்படின்னு கொடுத்துருப்போம். அது ரொம்ப பேசிக்கானது, ரொம்ப இம்பார்ட்டன்டானது. ஓகேங்களா? அது முடிச்சு இது அடுத்த கட்டமான இந்த ப்ராசஸ் இருக்கும். ஓகேங்களா? சிலபஸ்ல இந்த மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. நம்ம தான் அதை வந்து டீ கோட் பண்ணி படிச்சுக்கணும். ஓகேங்களா? பயாலஜியை பொறுத்த வரைக்கும். ரைட், இதுதான் இந்த இன்றைய டெஸ்ட்டுக்கான WHERE TO STUDY. நம்ம டேட் மறந்துடாதீங்க, coming twenty one, not twenty eight கிடையாது. சரிங்களா? டுவெண்ட்டி ஒன்னு. இதுக்கு வர வரக்கூடிய எல்லா டெஸ்ட்டுமே அடுத்தடுத்த டேட், நான் டேட் மாற்றி அடுத்தடுத்த பிடிஎஃப்ல நம்ம கொடுத்துருவோம். சரிங்களா? அடுத்தடுத்த கிளாஸஸ்ல தான் நாளைக்கு வீடியோக்களில் எக்ஸ்பிளனேஷன் வீடியோ இருக்கும், அதை பார்த்துக்கோங்க. சரிங்களா? Thank you.